ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் தாங்க நடைபெறுகிறது. சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி மாத இறுதியில நடைபெறுகிறது. புதன் பகவான் தன்னுடைய நிலைகளில் மூன்று முறை பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாதிரியான முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது இந்த ஜூன் மாதம் நடைபெறுவதால் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக அமையப்பெருக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட ஆரம்பிக்கணும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கன்னிராசி அன்பர்கள் என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த தெய்வத்தை எப்படி வழிபடலாம் போன்ற பல்வேறு முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கன்னிராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஒவ்வொரு மாத பிறப்பும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஒவ்வொரு தடவையும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் பூமாதேவியை தோற்றுவிடும் அளவிற்கு பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாகவும் கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படவும் தெரிந்து நடந்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் ஆரம்பம் கொஞ்சம் கலவையானதாக இருக்கும், சுமாராக இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல சவால்கள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடாத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அந்த விஷயங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு நிகராகவும் இருக்கலாம் அல்லது உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். விரும்பத்தகாத சில நிகழ்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலாம். அதனால எந்த ஒரு காரியம் செய்கையாக இருந்தாலும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டமாக ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறப்போகிறது. அதாவது இருபதாம் தேதிக்கு மேலே இந்த மாதிரியான சவால்கள் நிறைந்த போராட்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலையுமே எது சரி எது தவறு அப்படிங்கிறதையும் உணர்ந்து செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் புத்தி கூர்மையுடன் செயலாற்றக்கூடியது அவசியமாகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகத்தான் செய்யும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே இருக்குங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபம் கிடைக்கிறதுல சில தடைகளும் உங்களுக்கு உருவாகலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. பொருளாதார அளவு பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு அப்படிங்கிறது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப இருந்தாலும் மற்றொரு புறம் பணவரவுக்கு ஏற்ற செலவினங்களும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறுகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உடல் நலத்துல அலட்சியமாக இல்லாம சிறிய உபாதையாக இருந்தாலும் உடனே உரிய மருத்துவரை அணுக பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது பல நன்மையை தரும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகத்தாங்க தென்படும். அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமா வேலையில நல்ல மாற்றத்தை உணர முடியும். புதிதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உரிய வேலை கிடைக்கப்பெறும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் சற்று கால தாமதமாகத்தாங்க கிடைக்கும். கவனக்குறைவால தொழில தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்க தொழில் செய்யறீங்க, வியாபாரம் செய்யறீங்க, பழக்கடை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தொழிலில் பார்த்தீங்கன்னா கவனக்குறைவோடு இருக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க உருவாக்கிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு ஏற்பட்டாலும் அதற்கு இணையான செலவினங்களும் உண்டாக செய்யும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது.
கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஏற்ற இறக்கம் தென்படதாங்க செய்யும். மருத்துவர் ரீதியாக செலவினங்கள் உண்டாகலாம். பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா நீங்க புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பொறுப்புகள் சற்று அதிகரித்து தாங்க காணப்படும். அதே மாதிரி சிறு தவறுகளால பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் வேலையில உத்தியோகத்துல கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு எதிர்பாராத வருமானம் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். யாரை நம்பினாலும் அவர்கள் உங்களுக்கு துரோகத்தை மட்டுமே செய்வார்கள் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி சில சவால்களை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாங்க. பண வரவு ஏற்பட்டாலும் பண விஷயத்துல கவனமாக இருக்கிறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தடைபட்டிருந்த சுப காரியங்கள் விரைவில் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் வேலையில் உயர் அதிகாரிகளால் பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய பணியிடத்தில் உயர் அதிகாரிகளிடத்துலையோ அல்லது சக பணியாளர்களிடத்துலையோ பிரச்சனைகள் உருவாகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்து கொள்ளுங்க. இது தேவையில்லாதது, உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை அது உண்டு பண்ணும். அதனால் ஆரம்பத்திலேயே அதை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் ஓரளவிற்கு பணியிடத்தில் சாதகமான நிலையை சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பணியிடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்ற நிலை உருவாகும். அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்களை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது உத்தமம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக எந்தவித முதலீடும் செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு மிகச்சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் பெரிய அளவில் பண முதலீடை நீங்கள் போட வேண்டாம். இருக்கிறத வைத்தே நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்து நடத்துவதோ வியாபாரத்தை செய்வதோ உத்தமமான ஒரு விஷயம். அதற்காக நீங்கள் புதிதாக நான் முதலீடு பண்ணி விருத்தி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு எதுவும் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளின் தொந்தரவு டென்ஷனை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சுருங்க சொன்னாலும் மற்றவர்களுக்கு புரியும்படி பேசக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாகவே எதையுமே நீங்கள் எளிதில் சமாளித்து வெற்றியும் பெறுவீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு அதீத அளவில் தைரியம் பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மனோதிடம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சக பணியாளர்கள் மத்தியில் அந்தஸ்து அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு முன்னேற்றத்தை கொடுக்கும் வகை வகையில் இருக்குங்க. அதே மாதிரி பெண்கள் வியாபாரம் செய்றீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இதுவரைக்கும் இருந்து வந்த மந்த நிலை மாறி சூடு பிடிக்க துவங்கும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக உயர ஆரம்பிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் இருங்க. பெரிய தொகை ஈடுபடுத்தும் முன்பு கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சுபிட்சமாகவே இருக்கும். உங்களுடைய ஆசை கனவுகள் நிறைவேறும். திருமண சுப காரியம் தடைபட்டு இருந்தால் அது அந்த தடை வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்ற இன்றைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தாங்க இருக்கிறது. அதனால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு குழந்தை பேறு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. காதலிப்பவர்களுக்கு அவர்களுடைய காதல் கை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் திருமணத்துல சில சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் அதை பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா சிக்கலை தவிர்த்து திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கு. நண்பர்கள் மத்தியில கொஞ்சம் உஷாராக இருங்க. எதை சொல்ல வேண்டுமோ எதை பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம். தேவையில்லாத விஷயங்கள், ரகசியங்கள், அலுவலக ரகசியங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்கள், குடும்ப விவகாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதுவே உங்களுக்கு இந்த காலத்துல பல பிரச்சனைகளை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலமா அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. நாக தெய்வர்களை வழிபட வாழ்வில் சிறப்பு உண்டாக பெறும். எதிரிகளினுடைய தொல்லை அழியும். குடும்பத்துல நிம்மதி சுபிக்ஷம் உண்டாக பெறும்.